துறையிலே பிரகாசித்துக் கொண்டிருக்கின்ற இரண்டு அருமை உள்ளங்களே நம்பி ராஜ்முருகன் அவர்களுடைய குக்கு என்ற படத்தை பார்த்திருக்கிறேன் அதிகமாக படம் பார்க்க முடியாது ஆனாலும் ஒரு வாய்ப்பு இந்த படத்தை பார்த்தபோது எனக்கு அவரை பற்றி ஒரு பெரிய மரியாதை ஏற்பட்டது மாற்றுத்திறனாளிகளுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அவர்கள் எப்படியெல்லாம் தங்களை பேசுவார்கள் தங்களிடத்தில் அவருடைய உணர்வோட்டங்கள் எப்படி இருக்கும் அதற்குள்ளே சில காதல் நிலையாக நிகழ்ச்சிகளையெல்லாம் வைத்துக்கொண்டு அவர் அமைத்திருந்த அந்த படம் ஒரு அருமையான படம் அது எவ்வளவு வெற்றி பெற்றது என்று எனக்கு தெரியாது ஆனால் வெற்றி பெற வேண்டிய படம் அது ஒரு அருமையான படம் அது அப்படிப்பட்ட படத்தை இயக்கியிருந்த தம்பி ராஜ்புருகன் இந்த பக்கம் தம்பி சசிகுமார் அவருடைய நாடோடிகளை பார்த்துருக்கிற நாடோடிகளில் அவர் காதல் எப்படி இருக்கும் தோழமை என்றால் எப்படி சும்மா வந்து பந்து போவதல்ல தோழமை வாழ்க்கை முழுமையிலும் இருப்பது தோழமை மட்டுமல்ல காதலும் அப்படித்தான் இருக்கணும் ஏதோ உணர்ச்சி வேகத்துக்குள்ளே காதலை வச்சுக்கிட்டு அப்புறம் கலட்டி விடுற விவகாரம் இருக்கு பாருங்க அவரை இவர் புரட்டி புரட்டி எடுத்த காட்சி இருக்கு இல்லையா அதெல்லாம் உள்ளபடியே அது ஏன்னா டாக்டர் பாலச்சந்தர் உடனே கூப்பிட்டு அவரை பாராட்டினார் அது எனக்கு இன்னும் ரொம்ப பெருமையா இருந்தது ஒரு படத்தில் ஒரு அருமையான வேலை பார்த்துருக்கிறாரு இவர் என்று ஒரு அதுக்கு ஒரு படம் சுந்தரபாண்டியன் விழிச்சில படங்கள் ஏன்னா வீட்டில் போட்டு பார்க்கறது தான் திரையரங்கு போக முடியாது வீட்டுக்குள்ளே வரவே பார்த்துக்கிடுவோம் அந்த மாதிரி சில படங்களை நான் பார்த்துருக்குறேன் இவர்களெல்லாம் ஒரு புதிய இயக்கத்துக்குள்ளே இருக்காங்க அப்படின்றத பார்க்கிற பொழுது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி இங்க ஏராளமான தோழமை கட்சிக்காரர்கள் வந்திருக்கிறாங்க அவர்களுக்கும் சரி இருக்கக்கூடிய அன்பு தம்பிகள் பெரியவர்களுக்கு அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன் எனக்கு அநேகமா பொது உடைமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துகளிலிருந்து எனக்கு கொஞ்சம் பழக்கமான இயக்கம் தான் நாற்பத்தி ஐந்துகளுக்கு அண்மையில் ஏன காரணம் என்னன்னா நாங்கள் ஒரு ஒரு தொழிலாளி வீட்டு பிள்ளை மதுரை மிஜ்ரா கோர்ஸ் போய் சொன்னாங்க அந்த காலத்தில் ஆர்வி மில்லுன்னு சொல்லுவாங்க அந்த ஆர்வி மில்லில் வேலை பார்த்த கூலிகள் தகப்பனாரெல்லாம் ஒரு பஞ்சு பொரிய தூக்கக்கூடிய கூலியாக தான் இருந்தார் ஒரு சாதாரணமான வேலை ஒரு பதினைஞ்சாயிரம் பேருக்கு மேலே வரக்கூடிய வேலை பார்த்த தொழிலகம் அது அதில் ஆட்கள் வேலை பார்த்து கொண்டு வருகிற காட்சியெல்லாம் பார்க்கிறாங்க அது மட்டும் இல்லை அன்றைக்கு அவர்களுடைய மரியாதைக்காகவும் அவர்களுடைய உயர்வுக்காகவும் போராடிய இயக்கம் வந்து கம்யூனிஸ்ட் இயக்கம் அந்த காட்சியை நான் பார்த்துருக்குறேன் அதை ஒரு ஏழை தொழிலாளிகள் அந்த ஏழை தொழிலாளிகளுடைய எழுச்சி இருக்க அதை எப்படி எல்லாம் அவர்களுக்கு சொல்லணும் என்பது அது ஒரு மேலாட்டு சித்தாந்தம் அதை கொண்டு தமிழ் மக்களுக்கு சொல்லுவது என்பது எளிதான காரியம் இல்லை இந்த உபரிமதிப்புனார் உபரிமதிப்பு என்பது பிஏ ஏ படிக்கிற பாடாது அதை கொண்டு தெருபுறத்தில் கூடிய மக்களுக்கு சொல்லணும் எளிதான காரியம் இல்லையா அது மட்டும் இல்ல அன்றைய மார்க்சிஸ்டுகள் பேசிய சொற்கள் எல்லாம் ஆங்கில சொற்களை தன்மையப்படுத்திக் கொண்டு வெகுஜனங்கள் அப்படின் ஒட்டு மொத்தமாக பார்த்தால் அப்படின்வாங்க இப்படி பல சொற்கள் ஏராளமான சொற்கள் எல்லாம் சாதாரண மக்களுக்கு விளங்காது விளங்காத சொற்களை வைத்துக்கொண்டே அவர்கள் தேவைக்கு இந்த ஏழை மக்கள் உட்கார்ந்துருப்பாங்க பார்த்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க அன்றைக்கு திரைப்படங்கள் போகிறதுக்கு காசு வேணும் அதுதான் உருப்படியான பார்க்குற வேலையாக இருக்கும் அன்னைக்கெல்லாம் ரெண்டு ரெண்டரைனா தான் டிக்கெட்டு சாதாரண டிக்கெட்டு ஆனால் ரெண்டு ரெண்டரைனான்றது ஒரு பெரிய காரியம் ஏழைகளுக்கு அது பெரிய காரியம் அது கிடைக்காது அது மட்டும் இல்லை அந்த படங்களுக்கு போறதுக்கு வேற அப்புறம் பொழுதுபோகுவதற்கு வேற வழியே கிடையாது அதனால இந்த கட்சி கூட்டங்கள் எங்க நடக்குதோ அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த ஒரே கட்சி மார்க்சிய இயக்கம் தான் உடைமை இயக்கம் அந்த பொது உடைமை இயக்கத்துக்கு நாங்கள் அங்கே எங்க ஏரியா பூரா அதுதான் பொதுவுடைமைகள் அதனால இந்த கூட்டத்தை கேட்கறதுக்கு போவோம் எனக்கு நல்ல நினைவு இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி தொடர் பிஆரும் அவர் சங்கரையாவும் விடுதலை பெற்று போய் சொன்னார் இல்லையா அவங்க வந்து பேசுகிறது திலகர் திடலில் பேசுகிறாங்க அந்த திலகர் திடலுக்கு நான் போயிருக்கிறேன் அப்போது ஒரு வயது எனக்கு சொல்லப்போனால் ஒரு பதினோரு வயது இருக்கும் அந்த வயதில் நின்று என்ன இருக்கும்ன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கங்க அவங்க பேசுகிற சொற்கள்லாம் ஆ ஒன்றும் விளங்காது ஆனாலும் எங்களுக்கு வேறு வழி கிடையாது அதை கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி போய் உட்காந்து கேட்போம் இடைவிடாமல் கேட்போம் அந்தம்மா நம்ம அம்மா இருக்காங்களே ஜானகி அம்மா ஜானகி அம்மா வந்து நாங்கள்லாம் ஒன்றா பேசியிருக்கிறோம் எங்கே இதுக்கிட்ட தேவிடாக்கிய பக்கத்தில் தொட ஜீவாவோட பல கூட்டங்கள் பேசியிருக்கிறோம் அவர் அவருடைய பேச்ச அறுபத்தி ரெண்டில் நான் கேட்டிருக்கிறேன் பாரதியை பற்றி அவர் பேசுகிற பேச்சு இப்படி தொடர்ந்து இந்த இயக்கத்தை விடைவிடாமல் கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நான் அறுபத்தி ரெண்டில் ஆசிரியனை போன பிற்பாடு எனக்கு மேடை கிடைத்தது கலை பெருமன்றத்தினுடைய பெருமன்றத்தினுடைய மேடைதான் கலையளிக்க பெருமன்றம் என்ற ஒன்று அமைப்பை தொழில் ஜீவா உருவாக்கி இருந்தார் அந்த இயக்கத்தினுடைய அமைப்பில் எட்டயபுரத்தில் தொடங்கி இந்த பக்கம் புதுக்கோட்டை தொடங்கி பல்வேறு ஊர்களுக்குலாம் நாங்கள் போயிருக்கிறோம் ஏராளமான பேச்சு அப்போது இந்த ஏழை மக்களுடைய வாழ்க்கையை படம் பிடித்து காட்டுறது அப்ப ரொம்ப வழுத்தமான பேச்சாளர்கள் அப்படின்னு சொன்னா அன்னைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பேச்சாளர்கள் தான் மக்கள் கேட்கிறது அவர்களுடைய கேட்பாங்க ஆனா ஆவேசமாக அடிமை திறந்து என்னதான் சொல்றத உணர்ச்சி வேகத்தில் கூடியிருக்கிறவர்கள அச்சமும் பேடிமையும் அடிமை சிறுவதையும் உச்சத்தில் கொண்ட ஊமை ஜனங்களுக்கு இடையே கொடுமையையும் வறுமையையும் கூடையிலே வெட்டிவை கொஞ்ச கொஞ்சம் பயம் இருந்தால் மூலையிலே கட்டிவை நெடுங்கவலை தீர்ந்தது என்று நெஞ்சு இது ஒட்டிவை நெருஞ்சி காற்றை அழித்ததில் நெல்லுவதே கொட்டிவை என்று கவிதை உலகத்தோடு கூட பாடுகின்ற ஆவேச பேச்சுக்கள் எல்லாம் கம்யூனிஸ்ட்ல இருந்துச்சு அன்றைக்கு ரொம்ப ஆவேசமா பேசுவாங்க அந்த ஆவேச பேச்சை கேட்கிற போதெல்லாம் நாங்கள் கஞ்சிக்கு இல்லாத ஆளுங்க தானே எப்போ அந்த கஞ்சிக்கு இல்லாத ஆடுன்றதை எனக்கு மறக்க இல்லையா அதனால அதை கேட்கிற போதெல்லாம் சரி நமக்கு ஒரு நல்ல காலம் வரும் ஒரு எழுச்சி மிக்க காலம் வரும் என்று எதிர்பார்த்து காத்திருந்த காலங்கள் அது அதனால் அது தொட அழைத்த போது நாங்கள் எல்லாம் கலையளிக்க பெருமன்றத்தில் அதுக்கு தான் போக முடியும் அந்த திராவிட இயக்கத்தினுடைய பேச்சாளர்களுக்கு முன்னே ரொம்ப கடினமான நிற்கக்கூடிய நிலை இந்த பேச்சை உங்ககிட்ட போய் சேர்றதே ரொம்ப கஷ்டம் அந்த சமயத்தில் நாங்களுக்கு ரொம்ப வசதியா பாட்டு எடுத்துக்கிடுவோம் எப்படி பாட்டுன்னா பெரும்பாலும் மிஜிர மிதிரா கோர்ஸ் நான் மிதிரா கோர்ஸ் தானே சொன்னேன் இல்லையா அங்கே எடுக்கக்கூடிய மக்கள் சம்பளம் வாங்கிட்டு வர்ற அன்னைக்கு ஒன்னாந்தேதி சம்பளம் போடுற அன்னைக்கு ஒன்றிலிருந்து தொடர்ந்து சம்பளம் இருக்கும் வாசலில் ரெண்டு கூட்டம் நிற்கும் ஒன்று இந்த பைய போயிடக்கூடாதுன்னு சொல்லி பெற்றோர் ஒரு நிற்பாங்க இன்னொரு கூட்டம் கடன் கொடுத்தவன் ஏரியாவுல தப்பிச்சு போயிடக்கூடாது வட்டியோடு வசூல் பண்ணணும் அப்படின்னு நிற்பான் இந்த காட்சியை நான் பார்க்குற போதெல்லாம் எங்களுக்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுத்திரத்தினுடைய பாட்டு ஞாபகத்துக்கு வரும் கையில வாங்கினேன் பையில போடல காசு போன இடம் தெரியல என் காதலி பாப்பா காரணம் கேட்பா ஏது சொல்வதென்றும் தெரியல ஏழைக்கு காலம் சரியில்லை அவன் அந்த பாட்டு இருக்கு பாருங்க அதில் அவன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் மாசம் முப்பது நாளும் உழைச்சி வறுமை பிடிச்சி உருவை இழைச்சி காசை வாங்கினா கடங்காரன் எல்லாம் கணக்கு நோட்டோட வந்து நிற்கிறான் வந்து எனக்கு உனக்குன்னு பிக்கிறான் இதை படித்து பார்த்த போதெல்லாம் எனக்கு நான் சங்க இலக்கியம் நடத்துகிற ஆள் பார்க்குற போது அடையா என்னடா இது எவ்வளவு காலமாக இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா ஒரு பாட்டு ஒன்றான ஒன்று ஒரு இலக்கியம் இன்னைக்கு படிச்சிருக்க கூட பெரியவங்க அந்த புறநானூரில் கொன்பெருங்கானம்னு ஒரு மலை அது கொன்கான கொங்கானம்னுலாம் பெருது அந்த கொன் பெருங்கானம்னு சொல்கிறாங்க அந்த மலைக்கிட்ட ஒரு புலவர் போகிறாரு மோசி கீரனார்னு அவன் பேர் இந்த மோசி கீரனார்ந்தவர் ஏற்கனவே நீங்கள் படிச்சிருக்கலாம் அவர் வந்து சேரமான் அவனுடைய அவையில் பசிக்கொடுமையில எங்க படுக்கிறது தெரியாம அவனுடைய முரசு கட்டில போய் படுத்துடுவார் முரசு கட்டில் என்பது வீரத்துக்குரிய அடையாளம் அது தொடக்கூட கூடாது ஆனால் அதில் போய் இவரை ஒன்று படுத்துடுவார் வேற வழி இல்லை வருது தெரியாது அதில் படுத்த உடனேயே திடீர்னு மன்னன் வந்து பார்க்கறான் இதுவே முரசு என்று சொல்லி வாழை உருவி அவனை வெற்றானா கிட்ட போய் தான் தெரியுது இவன் புலவன் அப்படின்னு அடப்பாவே கஞ்சிக்கெல்லாம வந்துருப்பான் பசியில் படுத்துட்டான் போல இருக்கு சே கூடாதுன்னு அவனுக்கு இவன் சாமரம் வீசுறான் சாமரம் வீசுறத பார்த்துட்டு எழுந்திரிச்சு அதுவும் சாரும் நம்மள் தல் நம்மிள் முழுது அறிதல் அப்படின்னு அந்த மோசிகரண புலவன் பாடுவான் அந்த புலவன் கொன் மலைக்கிட்ட போறான் ஓய் அந்த மலையை ஆண்டு கொண்டிருக்கிற ஒரு சின்ன சின்ன குறுநில மன்னன் அவங்ககிட்ட பாடுறா அவனை பத்தி அடேய் ஓ மலையை சுத்தி ரெண்டு கூட்டம் இருக்கடானா இந்த ரெண்டு கூட்டம் இருக்கடான்னு சொன்ன உடனே எனக்கு மதுரை மிஜரா கோட்ஸ் பக்கத்துல ரெண்டு கூட்டம் நின்ன காட்சியை பார்த்து ஞாபகம் வந்துருச்சு ஓஹோ இதுல ரெண்டு கூட்டம் சொல்றானே வேணே இதுடா ரெண்டு கூட்டம் அப்படின்னா ஒரு கூட்டம் திரை கொண்டு வந்து இருக்கக்கூடிய ஆட்கள் உள்ளிடத்துல கைதாகி இருக்கக்கூடிய ஆட்கள் அவனுக்கு அவனுக்கு ஈடாக பணத்தை கொடுத்து விட்டு அவனை மீட்டு கொண்டு போவதற்காக வந்திருக்கக்கூடிய ஒரு கூட்டம் நிற்கிது ஒரு கூட்டம் அது இன்னொரு கூட்டம் என்ன அப்படின்னா உங்ககிட்ட பரிசு வாங்க வந்திருக்கிறார்களை புலவர்கள் அந்த புலவர்களுக்கு கடன் கொடுத்தவர்கள் தான் வந்து நிற்கிறான் அந்த புலவர்களுக்கு கடன் கொடுத்தவன வந்து நிற்கிறான் அதுக்கு என்ன சொல்றான்னா இரண்டும் நன்குடைத்து கொன்பெருங்கானம்னா ரெண்டு கூட்டம் இருக்கு ஒரு கூட்டம் மீட்டு செல்வதற்காக இருக்கக்கூடிய வீரர்கள் கூட்டம் இன்னொரு கூட்டம் புலவர்களுக்கு கடன் அவங்க கிட்ட வந்து பணத்தை பறிப்பதற்காக நீ கொடுக்குற கொடை இருக்குல்ல அந்த கொடைய இந்த பாட்டை எதுக்காகவும் பாடுறான் நிறையா பேர் காத்திருக்காண்டா கொஞ்சமாக கொடுத்துறாரு நான் அவங்களுக்கு கொடுத்தது போது தான் வீட்டுக்கு கொண்டு போக முடியும் என்பதை குறிப்பா சொல்ற மாதிரி அவன் போட்டிருக்கான் பாருங்க இந்த பாட்டிலெல்லாம் வறுமையை சுட்டி காட்டுறான் நமக்கு கீழடி பெருமையானது தான் நாகரிகம் செழித்தது தான் பாராட்டப்பட வேண்டிய இடங்கள் அவையெல்லாம் வியாபாரிகள் வணிக பெருமக்கள் வாழ்ந்த இடங்கள் அது செல்வந்தர்கள் குடியிருந்த இடங்கள் இன்றைக்கும் செல்வந்தர்கள் குடியிருக்கிற இடங்கள் இருக்கு அந்த குடியிருந்த இடங்களை வைத்துக் இந்திய நாகரிகத்தை நம்ம அளந்துவிட முடியாது ஏழை மக்கள் இருக்கிறான் பாருங்க அந்த ஏழை மக்கள் எங்கெங்கே இருக்கிறார்களோ அவர்கள் இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் பாவப்பட்ட மக்கள் ஏழைகளின் கோலங்களை வருணைத்து பார்த்து கஞ்சி குடிப்பதற்கு அதன் காரணங்கள் இவை என்றும் அறியுள்ளார் பஞ்சமோ பஞ்சம் என்று பரிதவித்து உடல் துடி தவித்து துஞ்சி வடிகிறாரே அந்த ஏடைகளை பார்த்து அவர்களுக்காக பாடுபடுகிற இயக்கம் மலர வேண்டும் அந்த இயக்கமாக இருப்பது மார்க்சி இயக்கங்கள் பொது உடம்பு இயக்கங்கள் நாங்கள் பார்த்த காலத்தில் ஒருபுறம் செஞ்ச இனம் கொண்டிருக்கிற காலம் அது புறம் சோவியத்து குடியரசு மிக பிரமாண்டமாக வளர்ச்சி அடைந்த காலம் அது இன்னொரு புறம் ஹங்கேரி போலந்து ருமேனியா செக்கோ சிலை வைக்கியா சிலவைக்கியா எல்லா இடங்களிலும் கம்யூனிசம் பூத்து கிடந்தது இன்றைக்கு நான் திரும்பி பார்க்கிறேன் திரும்பி பார்க்கிற பொழுது எங்கெங்கோ இருந்தெல்லாம் காணோம் அப்படின்னா எங்களுடைய முதுமையைப் போலவே அதுவும் தளர்ந்து கொண்டிருக்கிறதா எழுச்சி வர வேண்டாமா ஏனென்றால் இல்லாத மக்களுக்கு வறுமை வறுமைப்படுத்திருக்கின்ற மக்களுக்கு பாட்டாளி மக்களுக்கு பாவப்பட்ட ஜனங்களுக்கு உழைப்பு கொடுத்து விட்டு ஒன்று பெற முடியாமல் இருக்கின்ற ஏழைகளுக்கு பாடுபற இயக்கமாக இருக்கக்கூடிய இயக்கங்கள் மலர்ச்சி வர வேண்டாமா ஆக இந்த இயக்கங்கள் வளர வேண்டும் என்ற ஆசை எனக்குள்ளே உண்டு அதனால் தான் அழைத்த போது நான் உடனே ஒத்துக்கொண்டேன் உங்களை பார்க்கிற போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது நெஞ்சு மகிழ்கிறது இருக்கிற நிலைமை பார்க்கிற பொழுது எனக்கு தோன்றுவதை மட்டும் இங்கே ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை சொல்லிவிட வேண்டும் இனி இந்த மண்ணிலே இயக்க கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் ஒன்றாக இருப்பது மட்டுமல்ல மார்க்சி இயக்கங்கள் பெரியார் இயக்கங்கள் பெருதி வேண்டும் பெரியாரை ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல அம்பேத்கர் இயக்கம் இங்கே மண் உண்டாக வேண்டும் இந்த மூன்று பதாகைகளின் தான் இந்த மனிதர்கள் எழுவ எழ வேண்டும் நாளைய உலகம் இப்படி போனால்தான் இந்த மண் செழிக்கும் தனித்து நின்று தனித்து நின்று எதிர்கட்சியாக இப்போ டெல்லி பாராளுமன்றத்தில் நின்று கொண்டிருந்த கம்யூனிஸ்ட் இயக்கத்தை அங்கே உறுப்பினர்களே இல்லையா என்று எண்ணுகிற அளவிற்கு ஒன்று இரண்டு பேரை வைத்திருக்கக்கூடிய இயக்கமாக மாறிவிட்டது என்று சொன்னால் யோசித்து பாருங்கள் நாம் உற்சாகப்படுவதற்கான நேரம் இது உற்சாகப்படுத்தவும் தான் வேண்டும் ஆனாலும் கூட மிக பணிவாகவும் ஆனால் அதே நேரத்தில் என் மனத்தில் இருக்கிறது துணிவாகவும் சொல்லிக் கொள்கிறேன் சிந்தித்து பாருங்கள் செயல்படுங்கள் இனி தனித்து தனித்து போராடி பயனில்லை காலங்கள் மிக கொடுமையாக வந்து கொண்டிருக்கின்றன போர்க்களங்கள் மிக கடுமையான கோற்களங்கள் இதில் எந்த அளவிற்கு இணைந்து செயல்பட வேண்டும் என்பதை இணைந்து செயல்படுவதில் தான் நாளைய உலகம் புதிய உலமாக மருவதற்கு வாய்ப்பு கிடைக்கும் அதனால் இரும்பை காட்சி உருக்கிடு வேறு எந்திரங்கள் வகுத்தடி கரும்பை சாறு புழிந்திடுவீரே கடலில் மூழ்கினன் முத்தெடுப்பீரே அரும்பு உயர்வை உதைத்து ஆயிரம் தொழில்கள் செய்திடுவீரே பெரும்புகள் நுமக்கின்றேன் பிரம்ம தேவன் கதை இங்கு நீங்கிறே பாட்டும் செய்யலும் கோத்திடுவீரே வரத நாட்டிய கூத்திடுவீரே காற்று மைய பொருள்களின் உண்மை கண்டு சாத்திரம் சேர்த்திடுவீரே நாட்டிலே மூட்டி வைப்பீரே நாடும் இன்பங்கள் கூட்டி வைப்பீரே தேட்டமின்றி காணும் தெய்வமாக விளங்குவீர் நீரே என்று கூறி உழைக்கின்ற மக்களின் திருப்பாதங்களை சேவித்து வணங்கி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்